Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மல்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கடையிலிருந்து நாம் எடுத்துகிட்டு வந்தது. இந்த வீடியோவில் ஃபுல்லாக இது எப்படி ரெடி பண்ணி இப்போ ஒர்க் பண்ண வைக்க போகிறோங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். அடுத்து இது மாதிரி தொடர்ந்து வீடியோ வந்து இரும்பு கடையிலிருந்து எடுத்து வந்து நிறைய போடுவேன். எப்பவுமே எந்த பொருளையுமே பழைய பொருளை எடுத்ததையும் உடனே வந்து நம்ம பேட்டரி போட்டு ஆன் பண்ணி பார்க்கக்கூடாது. அதை ஃபுல்லாக கழட்டி பார்த்துட்டு அது என்னங்கிற உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எதையுமே ஆன் பண்ணணும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக கழட்டி பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம் பார்த்துட்டு அப்புறம் தான் ஆன் பண்ணுவேன். அப்படி ஆன் பண்ணும்போது ஏதாச்சும் ஃபால்ட் இருந்தால் கூட அதை சரி பண்ணிவிட்டு நாம் ஆன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த ஃபால்ட் இருந்ததுன்னா ஃபுல்லாக டோட்டலாகவே பூராமே வேஸ்ட் ஆயிரும்.
போர்டு ஃபுல்லாகவே பார்த்தா ஃபுல்லாக கழட்டி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்து இந்த பேட்ரி போடுற இடம் இந்த இடத்த ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். அப்புறம் இந்த பின்னு சுவிட்சு பூரா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஸ்பிளே எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. டிஸ்பிளேவில் எதுவுமே உடைய கிடையாது. நம்ம பேட்டரி போட்டு ஆன் பண்ணுவோம், ஒர்க் ஆகுமென்னு பார்ப்போம். இந்த இடத்துல சால்ட்ரிங் வைக்கணும்னு நினைக்கிறேன். லைட்டாக சால்ட்ரிங் வைக்கணும்.
இப்போ வந்து மல்டிமீட்டர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து செல்லு யூஸ் பண்ணங்காட்டி இந்த செல்லு யூஸ் பண்ணுற மல்டிமீட்டர் எல்லாமே இந்த செல்லு பார்த்தீங்கன்னா ஒழுகிரும். ஒழுகி அது உப்பு மாதிரி கட்டிக்கும். உப்பு கரையாட்டு கட்டி அந்த பிளேட் வந்து கட்டாயிரும், ஃபுல்லாக இத்து கட்டாயிரும். இதில் நான் அதை எப்படி க்ளீன் பண்ணேன் அப்படின்னா லெமன் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணேன். லெமனை ரெண்டு சைடும் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம ப்ரெஷ்ஷை போட்டு நம்ம தேய்ச்சோம்னா அது வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் சோப் போட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டேன். நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து இது பாருங்க உடஞ்சிருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சால்ட்ரிங் மிஷின் சைடில் ஒட்டி ஃபெவிக்விக் ஊற்றிட்டேன். ஃபெவிக்விக் டிஸ்பிளேவில் ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னா டிஸ்பிளே ஃபுல்லாக ஒயிட்டாக மாறிடும். அதனால டிஸ்பிளேவில் ஊற்ற வேண்டாம். நான் இந்த சைடில் மட்டும் ஊற்றினேன். டிஸ்பிளேவில் லைட்டாக பட்டுது. அது லைட்டாக வந்து ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கன்னா அது வந்துடும். இப்போ ஃபுல்லாக மாட்டி நம்ம போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். அப்புறம் அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தின்றுச்சு, அந்த உப்பு மாதிரி கட்டி ஃபுல்லாக தின்றுச்சு. அதையும் நான் வந்து சால்ட்ரிங் வச்சுட்டேன். நம்ம போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுமா ஆகாதாங்கிறது.
நம்ம பேட்ரி போடும்போது பேட்டரியில் ப்ளஸ் மைனஸ் அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க காமிக்கிறேன். இந்த பேட்டரியில் வருங்க ப்ளஸ்ஸு, இந்த ப்ளஸ்ஸு தான் அந்த சைடு வர்ற மாதிரி போடணும். அடுத்ததாக மைனஸு இந்த சைடு வர்ற மாதிரி போடணும். இதில் ப்ளஸ் இங்கே, அவ்வளோதான். போட்டோம். இப்போ நம்ம மல்டிமீட்டரை ஆன் பண்ணி பார்ப்போம். மல்டிமீட்டர் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆன் ஆயிருச்சு. இப்போ வந்து ஏசி வோல்டேஜில் வச்சுருக்கிறோம். அடுத்தது இப்போ டிசி வோல்டேஜ், அடுத்தது கண்டினியூட்டி மோடு, அடுத்தது ஏம்ஸு.
ஏம்ஸ் வச்சா கிளாம்ப் மீட்டரில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏம்ஸு கீழ் சைடு பார்த்தீங்கன்னா கேபிள், நம்ம கேபிளெல்லாம் எதுவுமே எடுக்கல, இந்த மல்டிமீட்டர் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ மல்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. லைட்டு டல்லாக தெரியுது. லைட் ஆன் பண்ணி பார்ப்போம். லைட்டு எரியுது. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இது பழைய பேட்டரி, புது பேட்டரி போட்டால் லைட் உங்களுக்கு பவராக இருக்கும். அப்புறம் ஹோல்டு ஆப்ஷனும் இருக்குது. இப்போ இந்த மல்டிமீட்டர் நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ ஒருத்தங்க இது ஒர்க் ஆகலை அப்படின்னு அவங்க தூக்கி போட்டது, ஒர்க் ஆகலை அப்படின்னு தூக்கி போட்டது. இப்போ நாம் வந்து அதை எடுத்து ஒரு ஒர்க் பண்ண வச்சுருக்கிறோம். இது வந்து வேஸ்ட்டாக அவங்க வந்து தூக்கி வந்து போட்டாங்க. நாம் கொஞ்சம் டைம் எடுத்தோம். டைம் எடுத்து நம்மளாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டோம்.
இப்போ வந்து இந்த 3 பேஸ் ஒயரில் ஏம்ஸ் வந்து செக் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஒயருக்கு எவ்வளோ லோடு போயிட்டுருக்குது அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். இப்போ கிளாம் மீட்டரை நான் வந்து ஏம்ஸில் போட்டுக்க போகிறேன். ஏம்ஸில் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த கிளாம் மீட்டரை இந்த இடத்துல அமுத்துனீங்கன்னா மேலே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நாம் இதில் இப்படி போட்டோம்னா ஏம்ஸ் காமிக்கும். இப்போ 10.6 ஏம்ஸ் போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஒயரில் போட்டிருக்கிறேன் 10.5. அடுத்த ஒயர் போடுவோம். அடுத்தது ப்ளூ ஒயர் போடுறேன் 10.8 9 11. அடுத்த ஒயர் போடுறேன், எல்லோ போடுறேன். எல்லோ ஒயரில் 10.9. இப்போ வந்து கிளாமீட்டர் வந்து நல்லா வேலை செய்யுது. ஏம்ஸ் இப்போ செக் பண்ணி பார்த்துட்டோம். அடுத்தது voltage, DC volt, AC volt, அப்புறம் பஸ்ஸர் மோடு, இதெல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணலாம். இப்போ ஏம்ஸ் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ வந்து இந்த மல்டிமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒயரில் எதுவுமே எடுக்கல, நான் மீட்டர் மட்டும் தான் எடுத்து வந்தேன். இந்த மீட்டரில் ஒயர் இருக்குது. இந்த ஒயரை நாம் இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணி இந்த HW பேட்டரியில் வோல்டேஜ் வந்து செக் பண்ண போகிறோம் DC வோல்ட்டில் வச்சு. இப்போ வந்து மல்டிமீட்டரில் DC voltage பார்த்தீங்கன்னா அந்த வீண் போட்டு அதுக்கு மேலே டாட் டாட்டாக போட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் இருக்கும், அதுதான் DC. எல்லாத்துலேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மல்டிமீட்டர்லேயும் பாருங்கள், லைன் போட்டு கீழே டாட் டாட்டாக வந்து இருக்கும். ஏசி வோல்டேஜ்னால் அது வோல்ட்டு போட்டு ஒரு வளைஞ்ச சேஃபில் இருக்கும், ஒரு பெண்டான சேஃபில் அந்த லைன் இருக்கும், அது வந்து ஏசி வோல்டேஜ். இப்போ இந்த கேபிளை கழட்டி நாம் அதில் கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த மல்டிமீட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மல்டிமீட்டரில் கீழ் சைடு பார்த்தீங்கன்னா ரெட்டு பிளாக் இருக்கும். நம்ம ரெட் ஒயர் ரெட்டில் கொடுத்துக்குவோம், பிளாக்கில் கொடுத்துக்குவோம். இப்போ ரெட்டும் பிளாக்கும் கரெக்டாக நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்து தான் நம்ம வந்து வோல்டேஜை வந்து செக் பண்ணி பார்ப்போம். வோல்டேஜ் வந்து கரெக்டாக வேலை செய்யுதா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். நம்ம ஏம்ஸ் செக் பண்ணிட்டோம். இப்போ வோல்டேஜ் செக் பண்ணுவோம். HW battery 9 volt battery நான் எடுத்துருக்கிறேன். இதில் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுவோம். பழைய பேட்டரி தான். ஓகே,
9 வோல்ட் இருக்குது. இப்போ பேட்டரியில் 9 வோல்ட் இருக்குது. மல்டிமீட்டர் கரெக்டாக டிசி வோல்டேஜ் செக் பண்ணுது. அடுத்தது ஏசி வோல்டேஜ் நம்ம செக் பண்ணுவோம். ஏசி வோல்ட்டில் வச்சிட்டோம். இப்போ ஏசியில் லைன் கொடுத்து பார்ப்போம். ஏசி லைன் ரீட் பண்ணதா என்னென்னு பார்க்கலாம். வோல்டேஜில் நான் வருங்க ப்ளக் பாயிண்ட்டில் வச்சுட்டேன். இப்போ 209 வோல்டேஜ் வருது. ஏசி வோல்ட் 209 வருது. அப்போ ஏசி வேலை செய்யுது. அடுத்த கண்டினியூட்டி மோடு வச்சு செக் பண்ணி பார்ப்போம். லைட்டும் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகுது. அடுத்தது கண்டினியூட்டி மோடில் இருக்கும். உங்களுக்கு அந்த பஸ்ஸர் சவுண்டு வர்றது கேட்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மல்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பூராமே வேலை செய்யுது. ஒருத்தங்க வேண்டாம், யூஸ் ஆகலை, ஒர்க் ஆகலைன்னு தூக்கி போட்டதை இப்போ நாம் வந்து ரெடி பண்ணி ஒர்க் பண்ண வச்சுருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.